என்ன குளிர், என்ன குளிர்! எப்பா, நெருப்பு எங்க, நெருப்பு எங்க? இதான் நெருப்பு.
ஐயோ சிலுக்கு சுமிதா, குளிர்தா? அப்பா, உனக்கெல்லாம் குளிர்துன்னா பெரிய விஷயம் தான். மிருகத்துக்கெல்லாம் குளிருமா? எனக்கு தெரியாம போயிட்டு. நெருப்பு இருக்கு பாரு, நெருப்பு இருக்கு பாரு.
என்ன பேபி, இந்த மழை இப்படி போட்டு வாங்குது? சூரியனை பார்த்து பல வருஷம் ஆச்சம்மா. எங்க தான் போச்சுன்னு தெரியல அந்த சூரியனை. கொஞ்சம் எட்டி பார்க்க கூடாதா? எவ்வளவு நல்லா இருக்கும். ச்சே, என்ன குளிர் குளிருதப்பா. பேபி, சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி நான் ஒரு பாட்டு பாட்டுமா? குளிரெல்லாம் போயிடும். என்ன சொல்ற, பாட்டுமா?
அப்படியா? பாடுங்க. என்ன பாட்டு அது? சீக்கிரமா பாடுங்க.
சூரியனே வா வா வா, மழையே நீ போ போ போ. சூரியனை நான் பார்க்கல, இந்த மழையோ வந்து போகுதே. என்ன நான் செய்வேன் தெரியல. இப்போ எனக்கு குளிர் வருதே.
ஏம்மா தாயே, உன் வாயை கொஞ்சம் பொத்து. இந்த குளிரே பரவாயில்ல போலே. வாய்ஸை படுற வாய்ஸ் நல்லா இறம கத்தன மாதிரி. வா.
சும்மா இரு பேபி. ஏன் குரலுக்கு என்ன? சித்ரா அதான் பாட்டெல்லாம் பாடுவாங்க. அந்த சித்ரா கடுத்து என் குரல் மட்டும் தான் அழகா இருக்குன்னு என் வீட்டுக்காரர் அடிக்கடிக்கு சொல்லுவாரு. நீ என்ன இப்படி சொல்ற? எல்லாம் போறாம தான் காரணம், அப்படிதானே? <laughs> ஓய் போண்டா.